இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் வருடத்தின் கடைசி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம்.
Meriba paneer soda. I trust Meriba.
எப்படி வந்து ஜோதிட பலன் செயல்படுகிறது, நம்மளுடைய கர்மா எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் ஒளி தத்துவ அடிப்படையில் நம்மளுடைய கிரகத்தின் அமைப்பு, இப்போ கிரகங்கள் பெயர்ச்சிகளை போயிட்டு இருக்கிற கோச்சார அமைப்புகள் வந்து எது மாற கிரகங்கள் எந்த மாதிரி அமைப்பு பெறுகிறது, குருவின் பார்வை பெறுகிறதா, சனியின் பார்வை பெறுகிறதா, இது மாதிரி விஷயங்களெல்லாம் பொறுத்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம பலன்கள் எப்படி நமக்கு வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற எது மாதிரி டைரக்ஷனில் வந்து விஷயங்கள் போகுது, நம்மளுடைய சம்பவங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்ட டைரக்ஷன் எப்படி போகுதுங்கிறது நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மேஷ ராசிக்கு குரு மூன்றாம் இடத்துல இருந்த குரு பாருங்க இப்போ அதிவர்க்கத்தில் நாலாம் இடத்துல இருக்கிறார் கடகத்தில். அதாவது டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகிறப்ப கடகத்தில் நாலாம் வீட்டில் இருக்கிறார். அது அதிவக்ரம் முடிந்து டிசம்பர் முதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம்ங்கிற அதோட மிதுன வீட்டுக்கு போகிறார். ஸோ அந்த வக்ரம் முடியுது, முடிவுக்கு வந்து அந்த மிதுனத்துக்கே அவர் வந்து திரும்பி போகக்கூடிய அமைப்பு வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ முதல் ரெண்டாவது வாரத்திலேருந்தே மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தை பார்ப்பது அருமை. ஸோ இந்த ஒரு அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஏழரை நாட்டு சனியில் விரய சனி நடந்து கொண்டு இருக்கிறது மீ மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், அது நீடித்து இருக்குதுங்க. அதே சமயத்தில் பதினொன்றாம் இடத்துல ராகுவும் ஐந்தாம் இடத்தில் கேதுவும் நீடித்திருக்கிறார். ஸோ இத்தகைய ஒரு ஆண்டு பல அமைப்பு வந்து மேஷராசிக்கு இருக்குது. மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சூரியன் எல்லாம் எட்டாம் இடத்தில் இருந்து குருவின் பார்வை பெறுகிறார்கள். ஒரு முதல் ரெண்டு வாரம் குருவின் பார்வை பெறுகிறார்கள். அதுக்கப்புறம் குருவின் பார்வையிலிருந்து விலகி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாங்க. ஸோ இது எப் எத்தகைய ஒரு தாக்கத்தை நமக்கு கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, வார மா மாசத்தின் முதல் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தா, வரவேண்டிய பணம், திடீர் லாபங்கள், அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. இப்போ அதாவது நீங்கள் வந்து வம்பு வழக்கில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, வரவேண்டிய பணம் இருக்குது, அல்லது நம்மளால நீங்கள் ஒரு இடத்த விற்று காசாக்கலாம், ஷேர் மார்க்கெட்டு, குடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன், ஏதோ ஒரு சுப விரயங்கள் பண்ணி நம்ம லாபம் எடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு டக்குன்னு ஒரு விஷயங்கள் ஃபாஸ்ட்டாக நடந்து நமக்கு வந்து சில லாபங்கள், சில சொத்துக்கள், சில ப்ராப்பர்ட்டி, சில பணம் நமக்கு வரக்கூடிய, இனாமாக வரக்கூடிய, அல்லது நம்மளோட மனைவி மூலம், மனைவி சொத்து, மனைவியாக இருந்தால் கணவன், கணவியாக இருந்தால் மனைவி, அல்லது அடுத்தவங்களுடைய பணம், நமக்கு வரவேண்டிய பணம் உயில் மூலமாகவோ ஸ்பெகுலேஷன், லாட்ரி, ஜாக்பாட் அது மாதிரி விஷயத்தில் வரக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதக உள்ள மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் முதல் ரெண்டு வாரம் டிசம்பர்ல அது மாதிரி அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா உச்ச குருவின் பார்வை நமக்கு செவ்வாய் வந்து ராசி அதிபதி செவ்வாய் மேலையும் சூரியனாலையும் சுக்கிரன் மேலையும் விழுகிறது நல்ல விஷயம். மாதத்தின் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்புகள்லாம் முடிந்து சனியின் பார்வை பெறுகிறார், குருவின் பார்வையிலிருந்து விழுகிறார். ஸோ ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வர வேண்டியதோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, தொழில் வேலை, இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இது மாதிரி துறையில் இருக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் டக்குன்னு முதல் ரெண்டு வாரத்தில் கிடைக்கிறது. டிராவலிங், திடீர் சில திருப்பங்கள் நடந்து நமக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு முதல் ரெண்டு வாரம் அற்புதமாக உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே மெயின்டைன் ஆகிற மாதிரி அமைப்புகள் தான் அடுத்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் இருக்குது. அதே சமயத்தில் புதன் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து பார்க்கும் பொழுது மாணவர்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, கான்சன்ட்ரேஷன், எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து புதன் வந்து கெடாமல் நட்பு வீட்டில் இருக்கிறனால நல்லா இருக்குது. ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் மாணவ செல்வங்களுக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதில் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு போய், சூரியன் ஏழாம் இடத்துக்கு போய், சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு போகும்பொழுது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் சில பிணைப்புகள், பார்ட்னர்ஷிப்பில் சில கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் டிசம்பர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து சில பண வரவுகள், திடீர் சில திருப்பங்கள், பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கிறது, வெளிநாடு போகிறது, அது மாதிரி விஷயங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி இருக்கும். அடுத்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பு, கோபதாபங்கள் அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடல் உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிகள் கொடுக்குது. ஸோ இல்லத்தரசிகள் அவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் டிசம்பர் வந்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அந்த நியூ இயர் விஷயங்கள், உங்கள் செலிப்ரேஷன் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குடும்பத்தோட ஓரளவுக்கு ஐக்கியமாகி பொறுமையாக எல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ பொறுமையாக சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். திடீர்னு அவங்க ஒன்று சொன்னதுக்கப்புறம் அவங்க உடனே வேண்டாம் ஏதோ எகெயின்ஸ்டாக சொன்னாங்கன்னா உடனே கோபமாக நம்ம வந்து ரியாக்ட் பண்ணும்பொழுது அது ஒன்றுமே மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக ஒன்றுமே வெடிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல வந்து ராசியை பார்க்குறார், குருவின் பார்வை இல்லை. குரு இருபத்தெட்டு இருபத்தேழு டிகிரி இருக்கிறார், செவ்வாய் ரெண்டு டிகிரிங்கிறப்ப குருவின் பார்வை இல்லாமல் இருக்கும் பொழுது அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது சுக்கிரன்கிற அந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வரும்போது சில பேர்த்துக்கு சுப விஷயங்கள், கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு, கல்யாண வயதில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு கல்யாணம் அமையக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால நல்லாவே ஒரு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ பொதுவாக சொல்லப்போனால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் இருக்கிறவங்க, வெளிநாடு விஷயத்தில் இருக்கிறவங்க, இந்த பங்கு சந்தையில் இருக்கிறவங்க, இது மாதிரி ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் விஷயத்தில், அது மாதிரி ஒரு கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம். குறிப்பாக சொல்லப்போனால் முதல் ரெண்டு வாரம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அது எல்லாரும் பயன்பட்டுக்கணும். அதே சமயத்தில் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா அந்த உடல் உபாதைகள், உறவுகள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு. சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களோ அதில் உண்மையிலேயே அந்த ட்ரீட்மெண்ட் வேலை செய்தா அப்படிங்கிறது செகண்ட் ஒப்பீனியன் பார்த்துட்டு நோய் வந்து அதிகமாக தன்மை ஆகாமல் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் மாதத்தின் இறுதியில் தேவைப்படக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு மேஷராசிக்கு டிசம்பர் மாத பலனை ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த டைமில் பிறந்தீங்க, எந்த நேரத்தை, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜென்ம ஜாதகத்தை போட்டு என்ன தசாபுக்தியில் போயிட்டு இருக்கு, உங்கள் லக்னம் என்ன, தசநாதன் புக்திநாதன் இப்போ நம்ம சொன்ன கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாங்க, சாதகமாக இருக்கிறாங்களா, எப்படி இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து அதையும் இந்த கோச்சார பலனையும் ஒன்று சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மை உண்மையிலுமே இன்னுமே நம்ம வந்து சயின்டிஃபிக்காக துல்லியமான பலன்கள் எடுத்து அடுத்த வரக்கூடிய வாழ்க்கையில் எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், எது மாதிரி முடிவு எடுத்தால் நமக்கு சாதகமாக இருக்கும், எது வந்து நமக்கு அவாய்ட் பண்ணணும், எந்த நேரத்தில் நம்ம எது செய்யணும், நம்மளோட பிராப்தங்கள் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த முயற்சிகளையும் அந்த டைரக்ஷன் நம்ம போனோம்னா எளிதில் நம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது. அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி என்பர்களுக்கு டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே இல்லாட்டிலும் கொஞ்சம் மென்டலி ஒரு ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த மேஷ ராசி என்பர்கள் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் நிதானமா யோசிச்சு நம்ம செயல்படணும் அப்படின்றத தாண்டி ரொம்ப வேகமா சுறுசுறுப்பா சில முடிவுகள்லாம் அதிரடியா எடுக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். எப்படி ஒரு ஆடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்காகப்பட்டது அது அதனுடைய உணவை தேடி மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றோம். ஆனா அங்கிருந்து அது கீழே இறங்குறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படும். அதாவது எப்படி நம்ம வழி தேடி இறங்குறது அப்படின்றதுக்காக அந்த இடத்த ஃபுல்லா அப்படியே சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே இருந்து அதை ஆஹ் தேடிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய வழி தெரியாம நம்ம வந்துட்டோமே அப்படின்ற மாதிரியாக அதனுடைய தன்மையை இந்த மேஷராசி என்பர்கள் முழுமையாக பெற்றிருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இடத்துல நம்ம இலக்கு இருக்கு அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா அதை நோக்கி செயல்படுவாங்க. அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை பெரிய அளவுக்கு திட்டமிட்டு செயல்பட மாட்டாங்க. அப்படியே ஒரு பிளானிங் இருந்தா கூட அந்த பிளானிங்ல ஏதாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் வந்தா கூட அதுல பெரிய அளவுக்கு அதை கண்டு கொள்ள மாட்டார்கள். அந்த அளவிற்கு வேகம்ன்றது அதிகப்படியாக இருக்கும். அவர்களினுடைய இலக்கும் பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த ஒரு இலக்காக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். நெருப்பு ராசி, நெருப்பு ராசினால இந்த மேஷ ராசி என்பர்கள் எப்போதுமே அதிகப்படியான ஒரு கோபம் அப்படின்றது இருக்கும். அந்த கோபத்தை இவர்களும் குறைக்கணும் குறைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அவர்களால முடியவே முடியாது. இவர்களினுடைய இயல்பான குணமே பாத்தீங்கன்னா அதிகமான வேகம், அதிகமான ஒரு கோபம், இது ரெண்டும் தான் இவர்களுக்கு மைனஸ் பாயிண்டே தவிர வேற எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் இவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்காது. அந்த கோபத்தினால உறவினர்கள் மத்தியில அதிகப்படியாக அவமானப்படுவார்கள். அதே சமயம் உறவினர்களும் இவர்களை ஒரு பொது இடத்துல இருக்கும்போதுதான் கொஞ்சம் அவமானப்படுத்தி இவர்களினுடைய தன்மானத்தை சீண்டி விட்டு த இவர்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. தனியா பேசும்போது இவர்கள்கிட்ட பேசவே முடியாது. மேஷராசி அன்பர்களோட உறவினர்கள் ஒரு தனியா போய் பேசுறாங்க அப்படின்னா இவர்களை வந்து ரொம்ப கடிந்து மேஷராசி என்பர்கள் சொல்லிடுவாங்க. ஆனா ஒரு பொது இடம் வரும்போது இந்த மேஷராசி என்பர்கள் பெரிய அளவுக்கு தன்னைத்தானே குறைத்து கொள்ள மாட்டார்கள். ரொம்ப அமைதியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த இடத்தை அந்த உறவுகளும் நண்பர்களும் யூஸ் பண்ணிட்டு இவர்களை அவமானப்படுத்துவது, ஒரு அஹ் இகழ்ந்து பேசுவது, இதெல்லாம் நிறையவே இருக்கும். இதுல பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. ஏன் பெண்கள் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல கல்யாணமாகி திருமணமாகி போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பொது இடத்துல அவங்களால பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதனால அந்த இடத்துல ஏதோ ஒரு குறை சொல்லி இவர்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவர்களினுடைய தன்மானத்தை எப்போதுமே சீண்டிக்கிட்டே இருப்பாங்க இவர்களை சார்ந்தவர்கள். அதனால கோபப்பட்டு விவேகப்பட்டு சில தேவையில்லாத முடிவுகளையும் தன்னோட தன்னால இந்த வாழ்க்கையில வாழ முடியாது அப்படின்ற சில முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த பெண்கள் இருப்பாங்க. இப்போ இந்த டிசம்பர் மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நீங்க சில விஷயங்களை செய்ய முடியாத ஒரு சூழல்ல இருந்தாலும் கூட கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா தகப்பனாருக்கு உங்கள் மூலமாக சில உதவிகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும், தகப்பனாரினுடைய தொழிலை தந்தை வழி தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு சூழலும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட நிறைய தொந்தரவுகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் அந்த அஷ்டமஸ்தானத்திற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஒன்பதாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த டிசம்பர் மாதத்துல இருந்தே இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட சில இழப்புகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். ஏதோ ஒரு விவாகரத்து வழக்குகள் இருக்கு, வீட்டுல நான் சொன்ன மாதிரி பெண்களும் ஆண்களும் அவமானப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணத்தை தான் பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ஒரு உயர்ந்த அங்கீகாரத்தை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும், காதல் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல நல்ல ஒரு பெற்றோர்களின் சம்மதத்தோடு அந்த திருமண வாய்ப்புகள் ஏற்படுவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே நான் முதல்லயே சொன்ன மாதிரி கோபம் அதிகமாக இருக்கும். இந்த கோபத்தினால இவர்கள் இழந்த இழப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு விஷயத்துல தன்னை தன் நிலை அறியாது அந்த கோபத்தினால தன் நிலை அறியாத சில இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அந்த இழப்புகளை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வர்றதுனால கண்டிப்பாக முயற்சிகள் மீண்டும் வெற்றியை அடையக்கூடிய ஒரு ஸ்தானத்திற்கு வருது. அதனால கண்டிப்பாக இந்த முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு இலக்கு, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். மேஷராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், வரன்கள் இந்த காலகட்டம் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல திருமண வாய்ப்புகள்லாம் ஏதாவது நழுவி போச்சு, கை நழுவி போச்சு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த திருமண வாய்ப்புகள் மீண்டும் வருவதற்குண்டான ஒரு தருணமாகவும், குடும்ப உறவுகள் ஒன்றிணைந்து செயல்பட்டு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா மேஷராசி என்பவர்கள் கடந்த மூன்று வருடத்திற்கு முன்னாடி நல்ல ஒரு கூட்டு குடும்பமா வாழ்ந்திருப்பாங்க. எல்லா உறவினர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையுமா வாழ்ந்திருப்பாங்க. கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளாக மிக பெரிய அளவுக்கு தொந்தரவுகள், மிக பெரிய அளவுக்கு இழப்புகள், உறவினர்கள் மத்தியில கூட இவர்களுக்கு ஒரு நல்ல பேர் இல்லை. அந்த அளவுக்கு இவர்களினுடைய தன்மானம் மிகவும் பாதிக்கப்பட்டு இந்த மேஷராசி என்பர்கள் அதிகப்படியான ஒரு மகிழ்ச்சியை இழந்தவர்கள் தான் சொல்லணும். இந்த மாதிரியான சில விஷயங்களை மீண்டும் அடைவதற்குண்டான ஒரு பாக்கியத்தை இந்த மேஷராசி என்பர்கள் பெற போறாங்க.
இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வியாதி தொந்தரவுகள்ல இருந்து முழுமையான நிவாரணம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா சிறுநீரக கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுல இருந்தெல்லாம் முழுமையான ஒரு நிவாரணத்தை இந்த மேஷராசி என்பவர்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போது. இந்த மாதத்துல, இந்த டிசம்பர் மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான தெய்வ வழிபாடு இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த கோபம், தன்மானம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் கொஞ்சம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இதற்கு அந்த கிரகங்களின் கோச்சார தன்மைகள் ஆஹ் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அதனால அந்த கோபத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் இந்த மேஷ ராசி என்பர்கள் சொல்லக்கூடிய அந்த ஸ்தலங்களுக்கு போய் நீங்க ஒரு நான்கு அல்லது ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால இந்த மாதத்துல உணர முடியும். அதற்குண்டான ஒரு தெய்வ வழிபாடு வீரபத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் இந்த கோயில், அதாவது இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது வீரபத்திரர்ன்றது பாத்தீங்கன்னா சிவனுடைய அம்சம். முழுமையான அந்த சிவனாகப்பட்டவர் தன்னுடைய ருத்ர தாண்டவத்தை அடக்கி ஆண்ட அந்த ஒரு ஆஹ் அவதாரம் தான் இந்த வீரபத்திரர் அவதாரம். இந்த வீரபத்திரர் இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வீரபத்ர சுவாமி திருக்கடையூர்ல இருக்கக்கூடிய அந்த வீரபத்ர சுவாமியை நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்கள், இப்போ உங்களை பார்த்து யாராவது பொறாமப்படுறாங்க, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து யாராவது பொறாமப்படுறாங்க, அதனால எனக்கு வீட்டுல சில தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, அவங்க வந்துட்டு போனாலே எனக்கு ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு ஆஹ் குடும்பத்துல ஒரு அசம்பாவிதங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரியாக சொல்றவங்க இந்த திருக்கடையூர் ஆஹ் வீரபத்ர சுவாமிய நீங்க பிரார்த்தனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. அதுக்கு எக்ஸப்ஷனல்ன்றது நமக்கு நிறைய இருக்கு. நமக்கு இன்னைக்குதான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அந்த டென்ஷனோடய எல்லாருமே பயணிப்பாங்க. அதனால முடிந்தவர்கள் மட்டும் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. முடியாதவர்கள் வேலைக்கெல்லாம் போறீங்க, ஒரு பிசினஸே பண்றீங்க அப்படின்றவங்க ஞாயிற்றுக்கிழமை போய் இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. ஒரு நான்கு அல்லது ஐந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இருபது வயதுக்கு இருபது வயதுக்கு குறை குறைவானவர்கள் ஒரு மூன்று தீபம் ஏத்தி வ- வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய தேவைகள் இந்த ஸ்தலத்துல நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த மேஷராசி என்பர்களுக்கு. அதனால கண்டிப்பாக இந்த தெய்வ வழிபாடை இந்த டிசம்பர் மாதம் இரண்டு தடவையாவது மினிமம் ஒரு டூ டைம்ஸ் ஆவது நீங்க பிரார்த்தனை பண்ணணும். உங்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் இந்த சுவாமி கிட்ட நீங்க பிரார்த்தனை வைக்கும் போது அது நூறு சதவீதம் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.